Karate Muniyappan Swamy திருக்கோவில் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் மாதம் கன்னிராசி நேயர்களுக்கும் வணக்கம். கன்னிராசி நேயர்களே, மாதத்தின் வாழ்நாள் பலன்களை போகலாங்களா? வாங்க போகலாம். ஓகேங்களா? உங்களுக்கு என்ன பலன் நான் சொல்ல போகிறோம் அப்படின்னா, இந்த மாதிரி காலகட்டங்களில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா காசி போகிற அமைப்பு யோகம் இந்த மா மாதங்கள் இருக்குதான்னு கேட்டால் இருக்குது. ஓகேங்களா? போயிட்டு வந்தீங்கன்னாவே உங்களுடைய பூ பூர்வ புண்ணிய புண்ணியத்தில் த தவிர்த்த கர்ம வினை, கெட்ட கர்ம வினையால் அனைத்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களால் உங்களுக்கு நிவர்த்தி ஆகிடும். ஓகேங்களா? அது ஏன் அப்படி நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, அதாவது உங்களுக்கு உங்கள் ராசி அதிபதியும் ஒம்போதில், பன்னெண்டாம் அதிபதியும் ஒம்போதில், சனி மூணாம் படி ஏழாம் இடத்துல பார்க்குறாரு. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா பன்னெண்டாம் இடத்துல கேது சம்மந்தப்படுறாரு, இந்த இங்கே ஆறு ஆறில் ராகு சம்மந்தப்படுறாரு. ஓகேங்களா? அப்போ இதுக்கு ஒம்பது கூடிய போது எட்டு எட்டுக்கு போயிட்டார். அவர் வாங்கினது அஸ்வினி சாரம். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி பாயிண்ட் அப் நம்மளுக்கு இருக்குது அப்படின்னு கேட்டோம்னாக்கா, இது நிவர்த்தி, உங்களோட கர்ம வினை நி நிவர்த்தி பண்ணுறதுக்கு உண்டான நேரம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா தூரமாக இருக்கக்கூடிய நான் அதை அதர் ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய நாம் சிவனை வழிபடணும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அது அயோத்தி ராமரை வழிபாடு பண்ணணும். ஓகேங்களா? அப்படி பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சிறப்பான ஒரு பலனை கொடுப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒம்பது கோடி வந்து எட்டு எட்டில் அந்த சுக்கிரன் இருக்குன்னா பார்த்தீங்கன்னா அஸ்வினி சாதகம் போது பார்த்தீங்கன்னாக்கா இப்போ முன்னோர்கள் போய் பார்த்தீங்கன்னா கையா கையால் போய் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து ஒரு ஒரு அவங்களுக்கு வந்து ஒரு பிண்டை விட்டு வந்து வச்சுக்கிங்க, ஏழு ஏழு எள்ளு பிண்டை விட்டு வந்தீங்கன்னாவே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும், அற்புதமாக இருக்கும். இந்த தாட்டி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அங்கே இருக்கிற அயோத்திய ராமர் கிருஷ்ணனும் சரி, உங்களுக்கு சிவனும் சரி, காசி சிவனும் சரி, உங்களுக்கு நல் நற்பலனை கொடுப்பாங்க. ஓகேங்களா? நீங்கள் சிறப்பாக பயணிங்க, சிறப்பாக செய்யுங்க, நல்லாயிருக்கும். மேற்கொண்டு பண்ணலாம், பார்க்கலாமா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த மாதிரி காலகட்டங்களில் பாக்கியமாக சொல்கிறது அந்த பாக்கியம் தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் அடையக்கூடியதும் அதே தான், நம்ம சொன்ன சொன்ன பலனே தான். ஓகேங்களா? அது மூலியம் பார்த்தா நீங்கள் எதை அடைவீங்க? நல்லா சொந்தமாக தொழில் தொடங்கணுமா, போயிட்டு தொடங்குங்க, தொழில் அமைஞ்சிடும். பேருக்கு ஒரு பட்டப்படி படிக்கணுமா, இது பண்ணுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா வீடு, வண்டி, வாகனம் இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட ஒரு பிஸ்னஸ் பண்ணணுமா, அதே சொந்தமாக பண்ணணுமா, இல்லை வீடு கட்டணுமா, இல்லை தொழில் சொந்த சொந்தமாக சுய சுயமாக பண்ணணுமா, இது அனைத்தும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் சிறப்பாக பண்ணுங்க, நான் நல்லா நடக்கும். அது நான் நான் சொன்னது முன்னாடி சரி, நான் கரெக்டாக கரெக்டாக நடக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கோர்ட் ஒரு விஷயம் நடக்குது, ஒரு ஒரு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கோர்ட் ரொம்ப நாளாக ஒரு பிரச்சனை இழுத்து கிடக்கு இழுத்து கிடக்குது, இல்லை ஒரு ஒரு ஆக்சிடென்ட் ஆகிருக்காங்க, அவங்களுக்கு இந்த இன்சூரன்ஸ் சரி வர மாட்டேங்குது, ஆயில் காப்பீடு சரி சரி ஒரு ஒருத்து இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பிரச்சனை பிரச்சனை வந்துகிட்டே இருக்குது அப்படிங்கிறவங்க பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் கட்டாயமாக உங்களுக்கு நான் சொன்ன பரிகாரத்தை செய்யுங்க. காசி போங்க, அயோத்தி ரா ராம போங்க, கையா போங்க, ஓகேங்களா? அப்படி போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு கொடுப்பான்னு கேட்டாக்கா கொடுக்கும், ஓகேங்களா? அது அதுபோல் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் திரு திருமணம் தடையாகுதா, திருமணம் ஆகி பிரிஞ்சு பிரிஞ்சிருக்கிறீங்களா, இந்த பரி இந்த இந்த பரிகாரம் செய்யுங்க, நல்லாவே இருக்கும், சிறப்பாக இருக்கும், ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சரியாக ப படிக்கிற இளைஞர்களும் சரி, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ப படிக்க அதாவது ப பெற்றவங்க பசங்க படிக்க வைக்க முடியலை, ஒரு எதுவும் வந்து பண்ண முடியலைங்க அப்படின்னு நினைக்கிறவங்களும் அதே தான். குழந்தை பாக்கியம் வேணுமா, ஒரு குழந்தை பாக்கியம் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்குது, அதுக்கும் நான் சொன்ன சொன்ன பரிகாரமே தான் அந்த காசி தான், ஓகேங்களா? காசி, அயோத்தி, ராமேஸ்வரம், கையா போய் முன்னோர்களுக்கு பிண்டம் விட்டுட்டு வந்தீங்கன்னாவே, எழுதி பிண்டம் விட்டீங்கன்னாவே உங்களுக்கு நல்லா சிறப்பாக இருக்கும், ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அரசியல் தொடர்பு இருக்கிறீங்க, ஒரு அரசாங்க அரசாங்க தொடர்பு இருக்கிறீங்க, நல்ல ஒரு பெரிய பொறுப்பில் இருக்கிறீங்க, ஊருக்குள்ள தர்மகர்த்தா காரியகர்த்தாவாக இருக்கிறீங்க, ஓகேங்களா? அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குதுன்னு கேட்டோம்னாக்கா இதுதான் நீங்கள் பண்ணி ஆகணும், ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா திருமண தோஷத்தை கண்டிப்பாக கொடுக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்மளை விட வயதில் மூ அதான் ஒரு வயசு மூத்த ஒரு மாதம் மூத்ததாக மூத்ததாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நம்ம வயசு என்னோட மூத்ததுக்கு கல்யாணம் திருமணம் பண்ண சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கலாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்ட திருமணம் ஆகும்னா ஆகிடும். இப்போ ஒரு ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா பொண்ணு, அதாவது பெண்ணுக்கு வந்து எப்பயுமே க கணவன் மூத்த வயசில் மூத்தவர் தான் வருவார், அது ஓகே நார்மல், ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஓவராக பார்க்குறது தான் அது ஒரு காரணத்துவம். ஹொய் ஒன்றும் சின்ன ஒரு சின்ன ஒரு இடைஞ்சூர் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரைட். அதை பார்த்தீங்கன்னா இப்போ நாம் வந்து என்ன சொல்லிட்டு இருந்தோம், ஆ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு சொல்லுவாங்க, வயசில் வந்து நம்மளோட ஒரு ஒரு மாதம் மூத்த பெண்ணை கட்டப்பா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்கன்னு சொல்லும்போது அந்த மாதிரி திருமணம் வந்து காலகட்டங்களில் கட்டாயம் நடக்கும், ஓகேங்களா? இந்த மாதிரி திருமணம் வந்து காசி போகவே நடக்கும், அது ஒரு பிரச்சனை கிடையாது, ஓகேங்களா? அதே மாதிரி அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு இப்போ தோசை பரிகாரங்கள் எங்களுக்கு எங்கேயும் பண்ண நிவர்த்தி ஆகலைங்க அப்படின்னா பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி முன்ன சொன்ன மாதிரி நீங்கள் அதை அங்கே தான் அணுகி ஆகணும், காசி வந்து நீங்கள் அணுகி ஆகணும், ஓகேங்களா? அதே மாதிரி வந்து கோர்ட்டில் ஏதோ பிரச்சனை இந்த மாதிரி எந்த ஒரு ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் இந்த மாதிரி காலகட்டங்களில் நீங்கள் அணுக வேண்டியது ஒரே விஷயம் என்னன்னா காசி விஸ்வநாதர் கோயில் தான், ஓகேங்களா? அங்கே அயோத்தி ராம ராம ராமர் வழிபடணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அங்கே கையா போய் முன்னோர்களுக்கு பிண்டம் திதி செய்தால் மட்டுமே உங்களுக்கு வரக்கூடிய இல்லல்கள் பிரச்சனைகள் இந்த மாதங்களில் நடக்கக்கூடிய கோச்சார ரீதியாக நடக்கக்கூடிய உங்களுக்கு கிரக நிலைகள் கன்னிராசினியர்களுக்கு சாதகமாக இருக்குது, ஓகேங்களா? அப்போ சாதகமாக இருக்குதுன்னா சிலர் சொல்லுவாங்க, அதாவது க க கன்னிராசினா எப்போ நீங்கள் எப்போ போகணும், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் புரட்டாசி மாதம் போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ என்ன மா இப்போ என்ன மாதம்? வைகாசி மாதம் இல்லையா? சரிங்களா? அப்போ இந்த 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 சூழ்நிலைக்கு பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் இதுதான் பண்ணணும். அப்போ திரிகோணத்தில் போங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ திரிகோணத்தில் போ போங்கன்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இந்த இந்த வைகாசி ஒத்து வருதுங்களா? திரிகோணம் போகும்போது வைகாசி பாயிண்ட்டை போ வரதுனால பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் அதெல்லாம் இது பண்ணிக்காமல் இந்த மாதங்களில் நீங்கள் போங்க, உங்களுக்கு வெற்றி பெறுவீங்க. உங்களோட கண்டிப்பாக போயிட்டு வரும்போது நான் சொல்லிட்டேன், போயிட்டு வர ராமேஸ்வரம் போயிட்டு குலதெய்வம் போய் கோயில் போயிட்டு வந்துடணும். ஓகேங்களா? ராமேஸ்வரம் போயிட்டு கையா அதான் அயோத்தி ராமரை பார்த்துட்டு கையா பார்த்துட்டு அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வரும்போது ராமேஸ்வரம் போயிட்டு குலதெய்வ கோயிலை அணுகி தான் நீங்கள் மற்ற எந்த பொழப்பம் தான் தொடங்கணும். அது பண்ணி அதை செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு சிறப்பான ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஓகேங்களா? ஓகே, இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாம், நேரம் தான் இல்லை. நன்றி நன்றி, வணக்கம்.